ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்ரமணியம் பேசுறேன். இன்றைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் ஆடியோ பிரசன்டேஷன்ல ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். நண்பர்களே, நாம எல்லாருக்கும் கடவுளை பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும், இருக்கா இல்லையா? அதற்கான சின்ன சின்ன முயற்சிகள்ல அதற்குண்டான சின்ன சின்ன சம்ஸ்காரங்களை நாம செய்துக்கிட்டே தான் இருக்கோம். பூஜைகள் செய்வது, புனஸ்காரங்கள் செய்வது, கும்பாபிஷேகத்துக்கு செய்வது, அன்றாடம் ஆலயங்களுக்கு செல்வது, கடவுளை பாத்திர மாட்டோமா என்ற எதிர்பார்ப்புல பல விஷயங்களை செய்துட்டு இருக்கோம். ஆனா கடவுளை நாம பார்க்க போறதில்லை என்ற உண்மையையும் அறிந்தவர்கள் தான் நாம. கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லைன்னு சொல்றது இறைவனை தான். நான் இறைவனை பார்த்தேன், இப்படி இருந்தார்னு மிகப்பெரிய மகான்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லலாம். நேற்றைய கனவுல கணவர் வந்தாரு, நேர்ல நான் பார்த்தேன். தெய்வம் மனித ரூபேனா அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்காவது ஒரு முக்கியமான சங்கடம் வரும்போது உண்மையான பக்தரா இருந்தாருன்னா ஏதாவது ஒரு மனுஷன் மூலமா வந்து உதவுவார் கடவுள். டக்குன்னு மறைஞ்சு போவாரு. இங்கே தானே இருந்தார் அந்த பையன், அவர் இங்கே தான் நின்றுட்டு இருந்தாரு, அவர் தான் எனக்கு வழி காமிச்சாரு, இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்புறம் தேடி பார்த்தா அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ கடவுளே வந்து போனதாக நம்புவாங்க. அது இருக்கட்டும் ஒரு புறம். ஆனா இறைவன் சர்வ வியாபி, அதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா யாருக்காவது? இல்லை. ஸோ எல்லா இடங்கள்லையும் வியாபித்திருக்கிற இறைவன் யாரை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் பார்க்கலாம். கடவுளுக்கு முன்னால் நின்று பிரார்த்தனை பண்ணும்போது கூட, கடவுளே உன்னுடைய அந்த கடைக்கண் பார்வை என் மேல விழுந்துராதா, நான் இங்க ஓரமா நிக்கிற மிகச்சிறிய மனிதன், உன்னுடைய கருணையினால, எல்லையில்லாத கருணையினால இந்த உலகத்துல மனுஷனா பிறந்திருக்கேன், உன்னுடைய பார்வை என் மேல் பட வேண்டும், கருணை பார்வை என் மேல பட வேண்டும்னு மனமுருகி பிரார்த்தனை செய்பவர்களை நானே நிறைய வாட்டி பார்த்திருக்கேன். நான் கூட அப்படித்தான் பிரார்த்தனை செய்வேன், கடவுளே உன்னுடைய பார்வை என் மேல் படாதா. அப்படி எல்லார் மேலேயும் கடவுளுடைய பார்வை படுமான்னு கேட்டா படாது. அவருக்கு தெரியும் யாரை பார்க்கணும், எப்படி பார்க்கணும். சாதாரண மனுஷர்களா இருக்கிய நம்மளே நமக்கு வேண்டப்படாதவங்க யாராவது வந்தா அந்த சைடு திரும்புறோமா, அவரை பார்க்குறோமா, முகம் கொடுத்து பேசுறோமா? நம்மளுடைய டிஸ்பிளஷரை, நம்முடைய கோபத்தை, அகங்காரத்தை, ஆதங்கத்தை, ஏமாற்றத்தை அந்த நபர் பக்கமே திரும்பி பார்க்காம நாம வெளிப்படுத்துறோம். அது கரெக்டா தப்பான்றது இன்னொரு நாள் பேசலாம். ஸோ இறைவனுடைய பார்வை நம்ம மேல விழ வேண்டும் அப்படின்றது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. அப்படி எல்லார் மேலேயும் விழுதா? இல்லை. எனவே யார் மேல இறைவனுடைய பார்வை விழும் அப்படின்னு நம்முடைய ஆன்றோர்களும் சான்றோர்களும் ஒரு 100 விஷயங்களை சொல்லியிருக்காங்க. 100 விஷயங்களையும் ஒரே நாள் வாட்ஸ்அப் ஆடியோவில் பதிவு செய்து அனுப்பித்தால் 16 MBயை தாண்டும் என்பதனால அடுத்த ஒரு சில பல நாட்களுக்கு இறைவனுடைய பார்வை யார் மேல் விழும் அப்படின்ற தலைப்பில் நாம ஒரு சீரியஸ் ஆஃப் ஆடியோ பிரசன்டேஷனை கொடுக்க போகிறோம். எனவே இந்த 3-4 நாட்களுக்கு வர ஆடியோவை பத்திரப்படுத்தி வைத்தால் உங்கள் எதிர்கால சந்ததியினர்கிட்ட கூட நீங்க இறைவனுடைய பார்வை இவங்க மேலே தான்ப்பா விழும், நீ இந்த கேட்டகிரியில வரா மாதிரி உன்னுடைய எண்ணங்களையும் வார்த்தைகளையும் செயலாக்கங்களையும் மாற்றி அமைத்து கொள்னு நாம அறிவுரை சொல்ல முடியும். எனவே கடவுளின் பார்வை யார் மீது படும் என்ற இந்த வாட்ஸ்அப் ஆடியோ மெசேஜை பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்வதோடு அடிக்கடி கவனமாக கேளுங்க. ஒருவேளை இந்த லிஸ்ட்ல நம்ம இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த 100 பேர் இருக்கிற லிஸ்ட்ல நாம வர்றதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்யணும். இப்போ கவனமா கேளுங்க. யார் கள்ளம் கபடம் இல்லாம வெள்ளை உள்ளத்தை வச்சிருக்காங்களோ, வெள்ளை தாமரை பூவை போல உள்ளத்தை வச்சிருக்காங்களோ அவங்க மேல கடவுளினுடைய பார்வை படும். யார் யாரெல்லாம் சத்தியத்தின்படி வாழ்க்கையை நடத்துகிறார்களோ அவர்களுடைய மேல இறைவனுடைய கண்கள் படும், கடவுளினுடைய பார்வை படும். உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு கொஞ்சம் பேர் பேசுறாங்கல்ல, அப்படி இல்லாம உள்ள இருக்கிறத மட்டுமே பேசுறாங்கல்ல, அவங்க மேல இறைவனுடைய பார்வை படும். சுயநலம் இல்லாம அடுத்தவர்கள் மேல அன்பு வைக்கிறாங்க இல்லையா, கொஞ்சம் பேர் இருக்காங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அன்பு வைப்பாங்க, அவங்க சுயநலத்தை பின்னால வச்சிருப்பாங்க, அவர்கள் மேல இறைவனுடைய பார்வைப்படும். யார் மனசையும் புண்படுத்தாதவர்கள் மேல இறைவனுடைய பார்வைப்படும்.
நேர்மையா இருக்கணும், அதே நேரத்துல நிலை தவறாதவராகவும் இருக்க வேண்டும். அவருடைய மேல நிச்சயமாக இறைவனுடைய பார்வைப்படும். விருப்பு வெறுப்பு அடுத்தவர்களுக்கு உதவும் பொழுது யார் யாரெல்லாம் காட்டாம இருக்காங்களோ, விருப்பு வெறுப்பை யாருக்கு உதவி செய்யறோமோ அவர்கிட்ட காட்டாம இருக்காங்களோ அவர்கள் மேல இறைவனுடைய பார்வை விழும். எந்த சூழ்நிலையிலையும், அதாவது irrespective of the situation என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் ஏமாற்றாமல் யார் வாழ்கிறார்களோ அவர்களுடைய மேலே இறைவனுடைய பார்வைப்படும். இந்த உலகத்துல வாழற எல்லாருமே நம்மை போன்ற உயிர்கள் தான்னு உண்மையா யார் உணர்றாங்களோ அவங்களுடைய மேலே இறைவனுடைய பார்வை விழும். எதற்குமே கவலைப்படாம ஆன்றோர்கள், சான்றோர்கள், ரிஷிகள், முனிவர்கள் நமக்கு என்னென்ன நல்நெறிகளை சொல்லியிருக்காங்களோ அதன்படி மகிழ்ச்சியா யார் வாழ்க்கை நடத்துறாங்களோ கவலைப்படாம அவங்க மேல இறைவனுடைய பார்வைப்படும். ஒரு 4 விஷயங்கள் யார் வெறுக்கிறாங்களோ அவங்க மேல இறைவனுடைய பார்வைப்படும். கோபம், வெறுப்பு, ஆவேசம், பொறாமை. இது நாலுத்தையும் ஒருத்தர் விலக்கி வச்சுட்டாருன்னா அவர் மேல இறைவனுடைய பார்வைப்படும். தீய உள்நோக்கம் கொண்ட பார்வை சிலவர்களுக்கு இருக்கும். உள்நோக்கம் என்ன? Ulterior motives. அடுத்தவங்களை கெடுக்கணுன்ற நோக்கத்துல சில பார்வையை வச்சிருப்பாங்க கொஞ்சம் பேர். அப்படி இல்லாதவர்களுடைய பேர்ல இறைவனுடைய கண் பார்வைப்படும். அடுத்தவங்களை யார் யார் மதிச்சு நடக்கிறாங்களோ அவர்களுடைய மேல இறைவனுடைய கண்கள் படும், பார்வைப்படும். பணிவோட நடந்து கொள்கிறவர்கள் மேல இறைவனுடைய பார்வை விழும். இனிமையான வார்த்தைகளை கொஞ்சம் கூட கலப்படம் இல்லாமல் யார் பேசுறாங்களோ, அவர்களுடைய நெஞ்சில நஞ்சு இல்லாமல் யார் பேசுறாங்களோ அவர்கள் மேல இறைவனுடைய பார்வை விழும். மரியாதையா யார் நடத்துறாங்களோ, யார் மரியாதை அடுத்தவர்களுக்கு கொடுக்கிறார்களோ அவர்கள் மேல இறைவனுடைய பார்வைப்படும். உழைப்பினுடைய உண்மையான தன்மையை உணர்ந்து யார் யாரெல்லாம் இந்த உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்களோ அவங்க மேல இறைவனுடைய பார்வை விழும்.
பிறரை நம்முடைய சொற்களினாலேயும் செயல்களினாலேயும் யார் யார் துக்கப்படுத்தாமல் இந்த கலிகாலத்துல வாழுறாங்களோ அவங்க மேல இறைவனுடைய பார்வைப்படும். ஏழையா இருப்பான், ஆனா தர்மம் செய்வான். ஏழ்மையிலும் தர்மத்தை மீறாதவர்கள் மேல இறைவனுடைய பார்வைப்படும். பொய்யே பேச மாட்டான் வாழ்க்கையில ஒருத்தன் அப்படின்னு சொன்னா அவன் மேல இறைவனுடைய பார்வை விழும். அடுத்தவங்க மேல பழி சுமத்தாமல் எவன் இருக்கானோ அவனுடைய மேல இறைவனுடைய பார்வை விழும். ஒருத்தன் தப்பு செஞ்சிட்டான், நம்ம கூடவே இருக்கான், அவனை அன்றாடம் பார்க்க வேண்டியிருக்கு, அப்படி அவனை மன்னிச்சு விட்டுறணுன்ற எண்ணம் வச்சிருக்காங்க இல்லையா கொஞ்சம் பேர். பெரிய தவறு செய்தாலும் பிறரை மன்னிப்பவர்கள் மீது இறைவனுடைய பார்வை விழும். காலம் பொன் போன்றதுன்னு வாயில மட்டும் சொல்லாம நேரத்தை வீணடிக்காமல் இருப்பவர்கள் மேல இறைவனுடைய பார்வை விழும். சுறுசுறுப்பா தன்னுடைய கடமையை தர்மத்தின்படி யார் செய்யறாங்களோ அவங்க மேல இறைவனுடைய பார்வை விழும். எந்த நிலையிலுமே அடுத்தவங்களை கேலி கிண்டல் தெனாவட்டா சொல்றது, இப்படி அடுத்தவர்களை ஏளனம் செய்யாதவர்கள் மேல இறைவனுடைய பார்வை விழும். கருணை மனம் கொண்டவர்கள் மீது இறைவனுடைய பார்வை விழும். சத்தியத்திற்காக கொஞ்சம் கூட பயப்படாம யார் வாழ்றாங்களோ அவர்களுக்கு இறைவனுடைய பார்வை கிட்டும். நன்மை செய்ததற்காக யார் நமக்கு அந்த நன்மையை செய்தார்களோ அவர்களுக்கு உதவுபவர்கள் மீது இறைவனுடைய பார்வை விழும். ஒரு தப்பு நடந்து போச்சுன்னா, ஒரு தவறு நடந்து போச்சுன்னா நொடியிலேயே அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது அப்படின்ற விவரத்தை சொல்லி குழப்பமே வராமல் மீண்டும் நாணயமாக யார் நடக்கிறார்களோ அவர்களுடைய மேலே இறைவனுடைய பார்வை விழும். எப்படிப்பட்டவரையும் உயர்ந்த கண்ணோட்டத்துல பார்ப்பவர்கள் மீது இறைவனுடைய பார்வை விழும். எந்த சூழ்நிலையிலும் கடுமையான வார்த்தைகளை பேசாதவர்கள் மீது இறைவனுடைய பார்வை விழும். ஒரு சில பல நாட்களுக்கு வரும் நான் சொன்னேன் இல்லையா? இப்போ ஒரு 30 பாயிண்ட்ஸை நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இந்த இறைவனுடைய பார்வை யார் மேல் விழும் என்ற இந்த சீரியஸ் ஆஃப் ஆடியோ பிரசன்டேஷன் தொடரும் நண்பர்களே. என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்ரமணியன், கோவையிலிருந்து.